அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தால் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் குறிப்பாக தசாபுத்தியாக வந்தாலோ லக்னம் லக்னாதிபதி கூட சம்மந்தப்பட்டிருந்தாலோ தான் இதனோட பலன்கள் அதிகமாக தெரியும். இல்லைன்னா அளவில் கம்மியாக இருக்கும். ஓகே, இப்போது எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்குது. ஒன் ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகமோ இருக்குது. இருந்து ஏதோ ஒன்னோட தசாபுத்தி வருது அப்படின்னா முதல்ல எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பிற மனிதர்கள், எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஏழுக்கு ரெண்டு. ஸோ பிற மனிதர்களோட வார்த்தையை நம்பி, பிற மனிதர்களை நம்பி எதையும் இறங்கக்கூடாது. அது எப்படி சார் யாரையும் நம்பி இறங்காமல் இருக்கிறது? எல்லா இடத்துலையும் தொழிலில், வேலையில், குடும்பத்தில் யாரையும் நம்பி தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறது அவங்கள மட்டுமே நம்பி இறங்கக்கூடாது. அவங்க வந்தால் தான் இந்த வேலை நடக்கும், அவங்க இருந்தால் தான் இது நமக்கு கிடைக்கும், இன்னொருத்தர் வந்து இதை செஞ்சாதான் இந்த வேலையே முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு நபரை மட்டும் நம்பி இருக்கிற வேலைகளை, தொழில்களை தொடர்ந்து செய்யாதீங்க. அடுத்து பெரும் பணத்தை நம்பி எந்த தொழிலும் வேலையும் செயல்பாடுகளும் செய்யக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது எதிராளியோட வாழ்க்கை துணையோட பணம், அதுவும் பெரும் பணம். எட்டாம் இடங்கிறது அதீத பணத்தையும் குறிக்கும், பணம் இல்லாத தன்மையும் குறிக்கும். ஸோ அதீத பணத்தை நம்பி, பெரும் பணத்தை நம்பி செய்கிற செயல்கள், வேலைகள், தொழில்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முடிஞ்சளவு அதை தவிர்த்துக்கணும். அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கவனமாக நேர்மையாக இருக்கணும். அதே போல் தான் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, அல்லது மீடியேட்டராக இருக்கிறது, வட்டிக்கு விடுறது, சீட்டு பிடிக்கிறது, நகை காசு பிடிக்கிறது, ஷேர் மார்க்கெட் போடுறது, stock market, equity, mutual fund, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இன்னொருத்தரை நம்பியோ பெரும் பணத்தை நம்பியோ, அதாவது ரொம்ப ஆசைப்பட்டோ சரியான பிளான் இல்லாமையோ எதுலையும் இறங்கக்கூடாது. எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்கணும். இதில் மூணாவது பாயிண்ட்டாக நம்ம சொல்ல வர்றது, எப்போவுமே எந்த செயல்லையுமே எந்த வேலையிலையுமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை நம்பி மட்டும்தான் இறங்கணும். தோராயமாவோ அனுமானத்தின் பேர்லையோ அல்லது இன்னொருத்தர் சொன்னாங்க அப்படிங்கிறதுனாலையோ அல்லது குருட்டு நம்பிக்கையினாலேயோ இறங்கக்கூடாது. எட்டில் எந்த கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் சரி, இப்படியான நடவடிக்கையை செய்யவே கூடாது. அது எந்த நேரத்துலையும் பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து உணர்வுகளுக்கு ஒரு எல்லை எப்பவுமே இருக்கணும். ஏன் உணர்வுகளுக்கு எல்லை இருக்கணும் அப்படின்னா, எட்டாம் இடமே ஒரு அதீத உணர்வுகளை சொல்லும், தீவிரமான உணர்வுகளை சொல்லும். அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஆசை, பேராசை, லக்ஸுரியஸ் லைஃபு, அதிர்ஷ்டம், ஆன்மீகம், இறையருள், முக்தி, மோட்சம் அப்படிங்கிற உணர்வுகளும் எண்ணங்களும் எட்டாம் இடம்தான். மோசம், வருத்தம், அசிங்கம், கேவலம், ஏமாற்றம், நஷ்டம், இதை குறிக்கிறதுமே எட்டாம் இடம்தான். ஸோ இது எல்லாத்தையுமே குறிக்கிறதுனால நீங்கள் எந்த உணர்வில் இருந்தாலும் சரி, அது ஈகோ, பெருமை, புகழ், அன்பு, பொசசிவ், லவ்வு, செக்ஸுவாலிட்டி, இதில் எல்லாத்துலேயுமே அதீத உணர்வுகள், அதீத எண்ணங்கள் இருக்கக்கூடாது. மீடியமாக ஆப்போசிட் நபர் ஏற்றுக்கிற அளவு, நம்ம யாரை நோக்கி அல்லது யார் கூட செயல்பாடுகள் செய்கிறோமோ அவங்க அனுமதிக்கிற அளவில் மட்டும்தான் அந்த உணர்வுகள், எண்ணங்கள் இருக்கணும். அதை தாண்டி போச்சு அப்படின்னா அங்கே ஏமாற்றமும் பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் சாதாரணமாக சொல்லிட்டேன், பட் இந்த இடத்துல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல தான் அதீத பாசிட்டிவும் நடக்கும், அதீத நெகட்டிவும் நடக்கும். ஸோ லிமிட்டில் கரெக்டாக எது எப்போ தேவையோ, எந்த அளவு அலோவ் பண்ணுறாங்களோ அந்த அளவு நம்ம இருந்தோம், செயல்பட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே கரெக்டாக நடக்கும். அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஏழுக்கு ரெண்டு, அதாவது வாழ்க்கை துணையோட குடும்பம், வாழ்க்கை துணையோட பேச்சு, வாக்கு, கமிட்மெண்ட்ஸ், அவங்களோட உத்தரவாதம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, எட்டாம் இடத்துல கிரகம் இருக்குது, தசாப்தி நடத்துது அப்படின்னா வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு, ஃபேமிலியோட செயல்பாடுகளுக்கு, ஃபேமிலியோட கமிட்மெண்ட்ஸுக்கு எப்பவுமே ஒரு சரியான அங்கீகாரம் கொடுக்கணும், வேல்யூ பண்ணணும். நமக்குள்ள ஆயிரத்தெட்டு சண்டை இருந்தாலும் அவங்க ஃபேமிலின்னு வரும்போது அல்லது அவங்க பேச்சுன்னு வரும்போது அதுக்கான அங்கீகாரம், மரியாதை கொடுத்துடணும். அது சரியோ தவறோ, ஆனால் அதை கேட்கணும், அதுக்கான ரிப்ளை சரியாக கொடுக்கணும். ஏதாவது பொறுப்பு இருந்ததுன்னா அதை சரியாக செஞ்சிடணும். ஸோ இதை செய்யும்போது எட்டாம் இடத்தோட நெகட்டிவ் பலன் பெரும் அளவு தவிர்க்கப்படும். ஸோ வேல்யூ பண்ண கற்றுக்கங்க. அடுத்து எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக நேர்மையாக கடைபிடிக்கணும். நம்ம சொன்ன பாயிண்ட்டுகள்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு உணர்வுகளில் எல்லை மீறாமல் இருக்கிறதும் நேர்மையாக கடைபிடிக்கிறதும், இந்த ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ எட்டில் கிரகம் இருந்தாலே இந்த ரெண்டு பாயிண்ட்டை கடைபிடிக்கும் போது உங்களுக்கு பெருமளவு நெகட்டிவ்ஸ் தடுக்கப்படும். மற்ற பாயிண்ட்டுகள் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். முதல்ல இந்த ரெண்டு தான். ஸோ நெகட்டிவ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை, நிறைய பாசிட்டிவ் இருக்குது. வெளியூர், வெளிநாடு, ஆன்மீகம், வாழ்க்கை தேடல், ஃபிலாசபி, சைக்காலஜி, டீச்சிங்கு, எஜுகேஷனு, ஆராய்ச்சி. ஆராய்ச்சிங்கிறது ஒரு வார்த்தையில் சொல்கிறேன், ஆனால் ஆராய்ச்சிங்கிறது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வரும். மருத்துவம், சட்டம், வானியல், விவசாயம், நியூ டெக்னாலஜி, இப்படி எல்லாத்துலேயுமே இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டாலே ஆராய்ச்சி அப்படிங்கிறத ப்ராமினெண்ட்டாக எப்போவுமே டிக் பண்ணிக்கங்க. ரிசர்ச்சில் இறங்குறதுக்கு நீங்கள் ஃபுல் எலிஜிபிள் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம முன்னாடி சொன்ன மனிதர்களை நம்பி இறங்காமல், பணத்தை நம்பி இறங்காமல், உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்பி இறங்காமல், ஸ்கில்லை, நாலேஜை, படிப்பை நம்பி இறங்குற எல்லா வேலைகளுக்குமே இந்த எட்டாம் இடம் போதுமான சப்போர்ட் தரும், நல்ல க்ரோத்தை தரும். ஸோ அதில் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். இது எட்டாம் இடத்தை பற்றின ஒரு சுருக்கமான தகவல்கள். இதில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்து அந்த வேலைகள், அந்த பலன்கள் மாறும். ஸோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம திங்கிங்கை, புரிதலை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது, மாற்றிக்கும் போது அதுவுமே சிறப்பாக செயல்படுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ இப்படி உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படுது, எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிற விளக்கம் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வேலை தொழில் சம்மந்தமாக உங்களுக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.